நபிமார்களுக்கு கிடைக்கிற பொசிஷன் மறுமையில் ஒத்தாளாக வர்றது ரசூலா வருவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. அப்போ அபூதர் அல் கிஃபாரி வர்றாருன்னு என்ன பண்ணார் அவர்? இக்லாஸு ரசூலாட்ட வந்து கேட்டார்ல, என்னை எப்படியாவது பயன்படுத்துங்கன்ட்டு. ரசூலா என்ன சொன்னாங்க, உன்னை எப்படியும் பயன்படுத்த முடியாது, கூட இரு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. கூட இருக்க ரசூலா பார்த்தா சந்தோஷம், பார்த்தா உக்காந்துட்டு இருப்பாங்க. சில பேர் அப்படி இருப்பாங்க, பள்ளியாசலில் போய்ப்பார், அவங்களுக்கு என்னென்னலாம் தெரியாது, நேராக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியாசலில் உக்காந்துட்டு இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு பள்ளியாசலில் போய் உக்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களால அதுதான் முடியும், அவங்களுக்கு தெரிஞ்ச வசீலாவே அவ்வளோதான், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாலேஜே அவ்வளோதான். அதனால் அல்லாஹ் அதை சொல்கிறான். இது வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிங்க. அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், அவன் பக்கம் நெருங்கி செல்வதற்கான வழிவகையினை நீங்கள் தேடுங்க. இங்கே ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்படல, சாய்ஸ் is yours. உன் முன்னாடி என்ன ஆப்ஷன் இருக்குது, நீ எந்த ஊரில் இருக்க, அங்கே என்ன தீனுடைய வேலை நடக்குது, அதில் ஒன்னால் என்ன பண்ண முடியும். 8 மணிக்கு எந்திரிச்சின்னா உன்னால் என்ன பண்ண முடியும், 6 மணிக்கு எந்திரிச்சா உன்னால் என்ன பண்ண முடியும். இந்த ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு நிமிஷம் நீ வந்து ப்ரொடக்டிவாக நீ அல்லாவுக்காக பயன்படுத்த முடியும். இங்கே ஆண்கள் பெண்களை டாமினேட் பண்ணலாம், பெண்கள் ஆண்களை டாமினேட் பண்ணலாம், அறிஞர்கள் பாமரர்களை டாமினேட் பண்ணலாம், பாமரர்கள் அறிஞர்களை டாமினேட் பண்ணலாம். இங்கே வந்து சின்சியாரிட்டி அல்லாவுக்கு பிடிச்சிருச்சின்னு வச்சுக்கோ, ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்தவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான். என்ன என்ன கணக்கு, ஒரு விபச்சாரிக்கு வந்து அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துட்டான், அதெல்லாம் கணக்கே கிடையாது. அல்லாவுடைய க்ரைட்டேரியாவே வேற. நீ எவ்வளோ சின்சியரு, நீ எவ்வளோ திருடங்கிறது அல்லாவுக்கு தெரியும். நீ எவ்வளோ பெரிய காம்சோர் அல்லாவுக்கு தெரியும். நீ எவ்வளோ பெரிய முக்லீஸு அல்லாவுக்கு தெரியும். இதுதான் அல்லாஹ் சொல்கிறான். நீங்களா ஒரு வழியை உருவாக்கிங்க. என்ன இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு என்ன செஞ்சால் அல்லாஹ் இம்ப்ரெஸ் ஆவான், பண்ணுங்க, பண்ணி காட்டுங்க, காட்டுங்க. நீங்கள் பண்ண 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 அல்லாஹ் என்ன பண்ணுவான், உங்களை டெவலப் பண்ணிட்டே வருவான். அல்லாஹ் சொல்கிறான், அவர்களை வந்து படிப்படியாக நாம் உயர்த்துவோங்கிறான். ஒரே நாளில் உயர்த்த மாட்டான். என்னால் 4 வார்த்தை வந்து பேச முடியாது. ஆரம்பத்தில் எடுத்த வீடியோவில் போயிட்டு பாரு, 1008 கட்டு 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 கட்டு, எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் கட் பண்ணி. ஐயா என்னடா கரும இது, 15 நிமிஷம் வீடியோவில் 100 கட்டு. இன்றைக்கி ஒரு விஜய் பேசுனேன் அப்படி பாரு, 1.5 நிமிஷம் வீடியோவில் 4 கட்டு, அதுக்கே கழுவி கழுவி ஊத்துறாங்க. இன்றைக்கி அந்த பழைய வீடியோ எடுத்து பார்த்தா கட்டு அக்கட்டு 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 அச்சு அத்து இதெல்லாம் வரும் பேசுகிறதுக்கு. இது வந்து படிப்படியாக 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 பேசும்போது அல்லாஹ் வந்து இது பண்ண, ரோட்டில் ஒரு மீட்டிங் பேச வச்சோம், அதெல்லாம் என்ன உதறிச்சு சேலத்தில்.
இவங்க வரேன் சபரிமலை வரேன்னாங்க, திடீர்னு வரல. அதெல்லாம் எவ்வளோ ப்ரெஷர் தெரியுமா? மெயின் ஸ்பீக்கர் இன்னொருத்தர் பேசுவாங்க, நம்ம சும்மா சப்போர்ட்டிங் ரோல் தானே அப்படின்னு ஆச்சு. நோட்டீஸ் எல்லாம் ஒட்டியாச்சு, மெயின் ஸ்பீக்கரை ஜகா வாங்கிட்டாங்க. வருது என்ன வருது பேச என்ன வருது, இத்தனை பேர் உக்காந்துட்டு இருக்காங்க, என்ன பேசினாங்க. பேசினதுக்கப்புறம் கடைசியாக போலீஸில் என்ன சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு லெக்சர் நாங்கள் கேட்கல, இஸ்லாத்தில் வந்து பல ஆங்கிளில் வந்து பல பேச்சாளர்கள் இதே இடத்துல பேசியிருக்காங்க, நாங்கள் 20 வருஷமாக நாங்கள் வந்து நோட்ஸ் எடுத்துகிட்ருக்குறோம், நீங்கள் பேசின இஸ்லாம் வேறு யாரும் பேசலை, என்கிட்ட சொல்லலை, ஆனால் வேறு ஆள்கிட்ட சொன்னாங்க. புரியுதா? அல்லாஹ் வந்து நம்மளை உயர்த்துவான். நம்ம அல்லாவுக்காக கிளாஸாக இருந்தால் மட்டும் போதும். இந்த வழியில் நான் போக போகிறேன், இது எனக்கு எளிமையாக இருக்குது, எனக்கு உருது தெரியுது, இங்கே பார்க்குறேன், இங்கே கல்வி குவிஞ்சு கிடக்கு, இங்கே டிரான்ஸ்லேஷன் பண்ணி இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நான் பண்ணுறேன், அவ்வளோதான். நீங்கள் எவ்வளோ டெடிகேஷனாக வேலை செய்கிறீங்களோ உங்களால் என்னெல்லாம் முடியுமோ அதை பண்ணுங்கள். நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நான்லாம் சொல்ல முடியாது. நான் சொன்னேன்னா அது வந்து திணிக்கப்பட்டதாக இருக்கும். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான்.